வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் ஒன்றுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து நடுவேலம்பாளையம், அதாவது சோமனூர் போகிற மெயின் ரோட்டில் நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பாருங்கள், என்எம் பேக்கரி, அந்த பேக்கரி ஒட்டி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. லேஅவுட்டு தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. லேஅவுட்டில் அஞ்சாவது சைட்டாக நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீட்டுக்கு பின்புறமாக தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மண் ரோடு முப்பது அடி ரோடுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, பஞ்சாயத்து அப்ரூவ்டு, முப்பது அடி ரோடு, கார்னர் சைட்டுங்க. ஒரு புறம் முப்பது அடி ரோடு, இன்னொரு புறம் இருபத்தஞ்சு அடி ரோடு. இந்த வீட்டுக்கு முன்னாடியே நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக அஞ்சு அஞ்சு கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சு நிமிஷம் ட்ராவல். அருணோதயா மால் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க, ரெண்டு நிமிஷம் ட்ராவல். நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, ரோடு வசதி எல்லாம் இருக்குதுங்க. இந்த சைட்டு தாங்க. பாருங்கள், நாலு புறம் கல் நட்டி பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. மேற்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட எட்டு வீடுகள் இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஆயிருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.